அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி, இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப துணிவாக எல்லா விஷயத்துலையும் இறங்கக்கூடியங்க, ரொம்ப தன்னம்பிக்கையானவங்களும் கூட. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ராசி சின்னத்தை பார்த்தீங்கன்னா இந்த குடம் போன்ற ஒரு அமைப்பு. இந்த குடத்தை எப்படி உள்ள கிட்ட போய் பார்த்தா தான் அந்த குடத்துக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெரியுமோ, அதே மாதிரி தான் இவங்களுடைய மனதில் இருக்கிறத ஒரு பத்து நிமிஷமோ அல்லது ஒரு மணி நேரமோ நின்று பேசினா தான் இவங்க மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதே நமக்கு புரியும். இந்த ராசியில் பிற பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா மனதில் நிறைய கஷ்டம் பிரச்சனை இருந்தாலும் வெளியில் அதை காட்டிக்கவே மாட்டாங்க. இவங்கக்கிட்ட பல திறமைகள் இருக்கும். சரியான முறையில் ஒரு தூண்டுகோல் மட்டும் இவங்களுக்கு அமைந்தது, இது வாழ்க்கை துணையாகட்டும் அல்லது நண்பர்கள் ஆகட்டும், சரியான ஒரு தூண்டுகோல் மட்டும் இவங்களுக்கு அமைந்தது அப்படின்னா நிச்சயமாக இவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையெல்லாம் செய்வாங்க. யார் அந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்ப ராசிக்காரங்க தான். இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். ராசி அன்பர்கள் இவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றம் வர்றதுக்கு இவங்களுக்கு சரியான ஒரு தூண்டுகோல் உந்துதல் யாராவது இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை இவங்க வாழ்க்கையில் இவங்க பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்களுடைய பிள்ளைகளுடைய இதை பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அவங்களுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல உரிய புதன் உங்களுடைய எட்டாம் இடமான கன்னிக்கு அதிபதி என்பதனால உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். அதே மாதிரி ஜீவஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல விருச்சகம், அதன் அதிபதி செவ்வாய். ஜோதிடம் மாந்திரிகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு ஏற்ற தொழில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் சம்மந்தமான தொழில், மருத்துவம் சம்மந்தமான தொழிலில் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக அமையும். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானம் என்ற கோதாண்ட குரு என்னும் தனுசு ராசிக்கு அதிபதி என்பதனால அரசாங்கம் தொடர்பான தொழில், ஒப்பந்ததாரர் இந்த மாதிரி தொழிலும் உங்களுக்கு ஏற்ற தொழிலாக பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். எதிர்பாராத வகையில் மொத்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகள், அரசாங்கத்தோடு தொடர்புடைய சில தொழில்களும் உங்களுக்கு ஏற்ற தொழில், நல்ல ஒரு பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த கும்ப ராசி அன்பர்கள் ரொம்ப பழமையான ஆலயங்கள் அல்லது பழமையான ஏதாவது கோவில்கள் எங்கேயாவது இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி கோவில்லாம் தேடி தேடி விரும்பி போய் வணங்கக்கூடியவங்களா அந்த கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து கும்பகோணம் அருகே இருக்கிற கும்பேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப கடினமான வேலையை கூட ரொம்ப எளிதாக செய்து முடிச்சிடக்கூடியவங்க. அதே மாதிரி இருக்கும் இடத்துலையே ஒரு நிலையான தொழில் அமை அமைத்து கொள்கிற அளவுக்கு நல்ல ஒரு திறமசாலிகளாக இந்த கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்க மிகப்பெரிய தைரியசாலிங்க. இவங்க அன்பா சத்தமான தோற்றம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. பிடித்தவர்களை தலையில தூக்கி வைத்துக்கிட்டு கொண்டாடுவாங்க. அதே மாதிரி பிடிக்காதவங்கள குப்பையில தூக்கி போட்ட மாதிரி மதிக்கவே மாட்டாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு பேச்சுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். அதே மாதிரி நினைத்ததை சாதிப்பாங்க. உடன் பழகு பழகுறவங்களை கூட மனதில் ஏதாவது புண்படுத்துகிற மாதிரி ஏதாவது பேசிடுவோமோ அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பேசக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. ஒரு காரியத்தை அவங்க கிட்ட ஒப்படைத்தோம் அப்படின்னா அதை முடிக்காமல் வாய மாட்டாங்க, நினைத்ததை சாதிப்பாங்க. அதே மாதிரி கண்ணும் கருத்துமா அந்த வேலையை முடிக்கக்கூடியவங்களா அந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. யாரிடமே அதிகமாக இவங்க வந்து தன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்துலேயும் இவங்க அதிகம் மூக்கு நுழைக்க மாட்டாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசிக்காரங்க குடும்பத்தின் மீது அதிக பற்றும், ப தாய் தந்தையாரின் மீது, சகோதர சகோதரிகள் மீது அதிக பாசம் வைத்து கொள்ளக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆடம்பர செலவுகள்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. சுகத்தையும் சோகத்தையும் ஒரே சமமாக பாகிக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். முன்கோபம் இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே வரும். அதே மாதிரி இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் யார் அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரம் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம்லாம் இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரங்களாகும். சரி, இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வார கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மா வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே வக்கரகம் பெற்று சஞ்சரிக்கிறார்.
ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்கூட்டியே கொஞ்சம் மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெறுறது ரொம்பவும் நல்லது. அஷ்டமத்தில் கேது சஞ்சரிப்பதனால எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிருங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஆகாரத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. வீணெலாம் கடை உணவுகளை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி காரசாரமான உணவுகளையும் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. கும்பராசி அன்பர்களே, அலைச்சலை குறைத்து கொள்வதும் கொஞ்சம் நல்லது. இந்த டைமில் நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்களும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரத்தில் போட்டியெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அந்த சூழ்நிலையை நீங்கள் சமாளிக்கிறது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சி நீங்கள் யோசிச்சிங்கன்னாவே கண்டிப்பாக அந்த சூழ்நிலையெல்லாம் உங்களால் சமாளிக்க முடியும். இந்த கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்கரக இயக்கத்தில் இருக்கிறனால உங்களுடைய ராசியில் வக்கரகம் பெற்று சஞ்சரிப்பது அவ்வளவு நல்லதில்லை. எதையுமே திட்டமிட்டு செயல்படுவீங்க. ஆனாலும் அந்த திட்டத்தை கரெக்டான டைமில் உங்களால் செய்ய முடியாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வராது. இதனால் கொஞ்சம் மன உளைச்சலும் ஏற்படுவதற்கான கொஞ்சம் சூழ்நிலை இருக்குது. வாய்ப்புகள் வந்தாலும் அதை கரெக்டாக உபயோகப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானத்தை கடைபிடிங்க. உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய உழைப்பும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதனையெல்லாம் உங்களால் செய்ய முடியும். பொறுமையாக யோசிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் அனு அனுபவசாலிகிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு முன்னோர்கள், உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது உங்களுடைய குரு யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய அறிவுரை உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி இந்த டைம் அமையும். புதியவர்களை நம்பி எந்த ஒரு செயலையுமே இந்த டைமு நீங்கள் செயல்படாதீங்க. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வதில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் முடிந்தால் இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை தோறும் விரம் விரதம் இருந்து விநாயகருக்கும் அனுமானுக்கும் சனி பகவானையும் வழிபடுவது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். உங்களால் முடிந்தது அப்படின்னா இந்த மூன்று விஷயத்தையும் நீங்கள் தொடர்ந்து செய்து வாங்க. நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து ஒரு அஞ்சாறு மாதம் நீங்கள் இதை செய்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் இதனால் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குது அப்படின்னு நீங்களே உணர்ந்து கொள்ள முடியும். இல்லைங்க, கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சம அஷ்டாதிபதி புதன். அவர் அஷ்டமத்தில் உச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு. சில இடர்பாடுகளுக்கு மத்தியில் நீங்கள் முன்னேறுவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் நிதானம் இருக்கணும், கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருக்கணும். ஒரு சிலர்லாம் தொழிலில் கொஞ்சம் ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இழப்புகள் இந்த டைம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதியவரை நம்பி எந்த ஒரு காரியத்திலையுமே நீங்கள் ஈடுபட வேண்டாம். அரைகுறை அறிவு ஆபத்தானது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் உணர்ந்து செயல்படுங்க. பிள்ளைகளோட வருங்காலத்திற்காக கொஞ்சம் சேமிப்பீங்க, சேமிக்கலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. ஆனாலும் அதுலேயும் ஒரு சில தாமதம்லாம் வரும். அதே மாதிரி வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வரன் தள்ளி போகும். அதனால் கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய சூழ்நிலை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும்.
எனவே இந்த கும்பராசி அன்பர்கள் இது போன்ற நேரங்களில் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய கடின உழைப்பையும் செயல்படுத்துங்க. அதே மாதிரி இறை வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மன நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பழமையான ஆன்மீக தலங்கள் எங்கேயாவது இருக்குது அப்படின்னா அங்கே போய் வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நாங்கள் சொன்ன மூன்று விஷயங்களையும் நீங்கள் மறக்காமல் செய்து பாருங்கள். நிச்சயமாக வருகின்ற காலம் உங்களுக்கு யோகமான காலமாக தான் அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலாக நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் கும்பராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.